ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஃபன்ஃபெட்டி கிச்சனோடாக சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு நாங்க பார்க்க போற ரெசிபி சுட சுட போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுவும் உருளைக்கிழங்கு போண்டா யாருக்கு தாங்க பிடிக்காது? வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். ரிட்டன் ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப வாங்க ரெசிபிக்குள்ள போலாம். உருளைக்கிழங்கு ரெண்டு அவித்து மசித்து வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று பொடிதா நறுக்கினது, பச்சை மிளகாய் ரெண்டு பொடிதா நறுக்கியிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன், எண்ணெய் வதக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், சின்ன சீரகம் அரை டீஸ்பூன். அதோட மசாலா பொருட்கள் பார்த்துடலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், அதோட உப்பு தேவையான அளவு. முதலாவதா ஒரு காய்ந்த கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நன்கு காய்ந்ததும் அதுல அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நன்கு வெடித்ததும் அதுல அரை டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்ப சீரகமும் நல்லா வெடித்தோட ஒரு பெரிய வெங்காயம் பொடிதா நறுக்கியிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை பொடிதாவும் நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் இதுல சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு நாங்க இதுல சேர்த்துக்க போறோம். நான் இன்னைக்கு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அதுலேயே பச்சை மிளகாய் ரெண்டு சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு விழுது அதுல அரை டீஸ்பூன் நாம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போகும் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கி வரும்போது இப்ப நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகு தூள் கால் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், அதோடைய தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிறுவர்களுக்கு இந்த போண்டாவை செஞ்சு கொடுக்குறீங்கன்னா தனி மிளகாய் தூளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் அவாய்ட் பண்றது மிகவும் நல்லது. இப்போ அவித்தெடுத்த கிழங்க நம்ம இதுல போட்டு பிரட்டிக்க போறோம்.
மசாலாலாம் நல்லா உள்ளுக்கு இறங்குற வரைக்கும் நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிடமே நீங்க அடுப்புல வச்சாவே போதுமானது. உப்பு சரி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பு மேலும் போட்டுக்கலாம். நான் இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ போண்டா கலவை ரெடி ஆகியாச்சு. அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைத்துட்டு ஒரு தட்டுல மாத்தி இதை நல்லா ஆற விட்டுக்கோங்க. தட்டுல இப்படி போட்டு நல்லா இப்படி பரப்பி விட்டுட்டீங்கன்னா சீக்கிரமாவே ஆறிடுங்க. இப்ப நல்லா ஆறி வந்துருச்சு. இதுல போண்டா உருண்டைகளா பிடிச்சுக்க போறோம். உங்களுக்கு தேவையான அளவு சைஸ்ல நீங்க உருண்டைகளா பிடிச்சுக்கலாம். இப்படி எல்லா போண்டா கலவைகளையும் உருண்டைகளா பிடித்து வைத்துக்கோங்க. பிடித்து வைத்துட்டு இதை ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம போண்டா கலவையை தோய்த்தெடுக்கிறதுக்காக மாவு கலவை ஒண்ணு செய்ய போறோம். அதற்கு தேவையான பொருட்களை நாங்க பாத்துக்கலாம். ஒரு கப் கடலை மா, அரிசி மா ஒரு டேபிள் ஸ்பூன், தண்ணீர் தேவையான அளவு. நீங்க கரைக்கிற பதத்தை பொறுத்து தாங்க தண்ணீர் தேவைப்படும். பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் இன்னைக்கு நான் இந்த செய்முறைக்கு எடுத்திருக்கேன். மஞ்சள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு பால்ல முதலாவதா கடலை மாவு ஒரு கப்பை போட்டுக்கோங்க. இப்ப அதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கிறோம். அரிசி மாவு சேர்க்கறது நல்லா கிறிஸ்பியா வரணுன்ற காரணத்தினால தாங்க. இதுல பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். மஞ்சள் போடுறதுக்கான காரணம் அழகான நிறத்தை இந்த மஞ்சள் தூள் கொடுக்கும். அதோட மஞ்சள் தூள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கும் மஞ்சள் தூள் உதவியா இருக்கு. இப்ப இதுலயே ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். போண்டாய் கலவையிலையும் உப்பு இருக்கிறனால இதுல உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி இப்படி கிளறிக்கோங்க. கட்டிப்படாம நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இருந்ததுன்னா கரண்டியால மசித்து விட்டுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு பதம் காட்டுறேன் பாருங்க. இது வந்து திக்காவும் இல்ல, அதே அளவு தண்ணியாவும் இல்ல. பாருங்க, சரியான பதத்துல இருக்கு. இப்படி நீங்களும் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப அடுத்ததா நான் ஒன்னரை கப் எண்ணெய் சூடாக விட்டுருந்தேன் ஒரு கடாயில. கடலை மா கலவை ரெண்டு சொட்டு எடுத்து விட்டு பாத்துக்கலாம். இது டக்குன்னு பொரிந்து மேல வந்திருக்கு. அப்போ எண்ணெய் நல்லா சூடா இருக்குன்னு அர்த்தங்க. இப்ப மாவு கலவையில போண்டாவை தோச்சு எடுத்துக்கோங்க. இப்படி மெதுவா சூடான எண்ணெயில போட்டுக்கோங்க.
ஒரே தடவையில எல்லா போண்டாக்களையும் சேர்த்துறாதீங்க. ஒரு மூன்றிலிருந்து நான்கு வரைக்கும் நீங்க சேர்த்துக்கலாம். நீங்க பொரிக்கிற பாத்திரத்தின் சுற்றளவை பொறுத்து தான் நீங்க போண்டாக்களை போட்டுக்கணும். நிறைய போண்டாக்கள் போட்டுட்டீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு ஒட்டி உடைஞ்சிற தன்மை போண்டாவுக்கு வந்துடும். இப்போ போண்டாக்களை போட்டுட்டு மெதுவா எண்ணெயை வந்து இப்படி மேல எத்தி எத்தி விட போறீங்க. நல்லா நினைவுல வைத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்குமே அடுப்பை மிதமான சூட்லயே வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு அழகான பொன்னிறமான போண்டாக்கள் கிடைக்கும். லைட்டா பொரிஞ்சு வரும்போது அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்படி பொறுமையா போண்டாக்களை பொரித்து எடுத்துக்கோங்க. போண்டாக்கள் பொன்னிறமானதும் தனியா எடுத்து இதை வச்சுக்கோங்க. இதில் போண்டா போடும் போது பிரிந்து வந்த மாவு கலவை இருக்குல்ல, அதுவும் பொரிஞ்சு வந்திருக்கு. இதையும் ஒரு பக்கத்தை எடுத்து தனியா வைத்துக்கோங்க. அதுவும் ஒரு snacks தாங்க. இப்ப மற்ற போண்டா கலவைகளையும் மாவுல தோய்த்து இப்படி அழகா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப சூப்பரான சுவையான மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க டொமேட்டோ சாஸோடையோ சில்லி சாஸோடையோ சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாகவும் இருக்கு. பாருங்க, உள்ளால நல்ல சாஃப்டாகவும் இருக்குது. இதை நீங்க மழைக்காலங்கள்ல மட்டும் இல்லைங்க, எப்ப வேணாலும் உங்களுக்கு திடீர்னு தோணும் போது செய்து சாப்பிடக்கூடிய அருமையான ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி உங்க எல்லாத்துக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுடைய ஃபன்ஃபெட்டி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல வர்ற நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அருமையான ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye.